நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் இணையும் பிரபல நடிகை. இந்த லேட்டஸ்ட் வீடியோவை பார்த்தீங்களா? விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கிறது. இந்த தொடரில் மீனா என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகை ஹேமா நிஜத்திலும் கர்ப்பமாக இருக்கிறார். சமீபத்தில் அவருக்கு தொடரில் உள்ள நடிகர்கள் மற்றும் விஜய் டிவி பிரபலங்கள் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தியது மிகவும் வைரலானது. இந்நிலையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் மீனாவுக்கு நிஜத்திலும் தற்போது ஆண் குழந்தை பிறந்துள்ளது. எனவே அவரது காட்சிகளுக்கு பதிலாக தற்போது புதிய காட்சிகள் வைக்க வேண்டிய சூழ்நிலையில் நிகழ்ச்சி குழு இருக்கின்றனர். எனவே தற்போது கண்ணனுக்கு ஜோடி தேடியிருக்கிறார்கள். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் அழகிய தமிழ் மகள், ராஜா மகள் போன்ற பல தொடர்களில் நடித்த சத்யசாய் கிருஷ்ணா தற்போது கண்ணனுக்கு ஜோடியாக அறிமுகமாகியுள்ளார். இந்த செய்தி ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் இருந்து விலக என்ன காரணம்? வசந்த் வசி பேட்டி. தொலைக்காட்சியில் பல வருடங்களாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு தொடர். அண்ணன் தம்பிகளின் பாசத்தை உணர்த்தும் வகையில் எடுக்கப்பட்ட கூட்டு குடும்பம் எப்படி இருக்கும் என்பதை காட்டிய இந்த தொடர் ரசிகர்களின் பேராதரவை பெற்றது. பின் சில மாதங்களுக்கு முன்பு தான் முடிவடைந்தது. அதே வேகத்தில் அப்பா மகன்களை வைத்து இரண்டாவது சீசன் தொடங்கப்பட்டது. இதில் முதல் சீசனில் நடித்த பலரும் நடிக்கின்றனர். அண்மையில் முதல் சீசனில் நடித்த வெங்கட் இரண்டாம் பாகத்தில் இணைந்துள்ளார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் செந்தில் கதாபாத்திரத்தில் நடித்து வந்தவர் வசந்த் வசி. இவர் தற்போது தொடரில் இருந்து விலகியிருப்பதாக செய்திகள் வந்த நிலையில் இதற்கு முன் வசந்த் வசி கொடுத்த பேட்டி வைரலாகியது. அதில் அவர், பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் விலகுகிறேன் என்ற வதந்தியை நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் அது இன்னும் உறுதியாகவில்லை. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று கூறியிருந்தார். தற்போது வசந்த் வசி நடித்து வந்த செந்தில் கதாபாத்திரத்தில் பிரபல சீரியல் நடிகர் வெங்கட் நடிக்க இருக்கிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் மாமியார் யார் தெரியுமா? இந்த பிரபலத்தின் சகோதரியா? பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ மாமியாராக அசத்தி வரும் நடிகை நிரோசாவை பற்றி இன்றைய தலைமுறையினர் பலருக்கும் தெரியாத சுவாரஸ்யமான தகவல்கள் இதோ. பாண்டியன் ஸ்டோர்ஸ் மீனா மாடர்ன் உடையில் வெளியிட்டுள்ள போட்டோஸ் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் தொடர்களிலே பாண்டியன் ஸ்டோர் நம்பர் ஒன் இடத்தை பிடித்துள்ளது. காரணம், கூட்டு குடும்பத்தை மையமாக வைத்து ஒரு எளிமையான குடும்பத்தை பற்றிய கதை என்பதால் இல்லத்தரசிகள் பலரது மனதையும் கவர்ந்துவிட்டது. அதேபோல் இந்த தொடரில் கதிர் முல்லைக்கு அடுத்தபடியாக தனி ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ள ஜோடி என்றால் அது ஜீவா மீனா தான் என்பதில் சந்தேகமில்லை. சமீபத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் கதைப்படி கர்ப்பமாக இருந்த மீனா அதாங்க ஹேமா ராஜ் நிஜத்திலும் கர்ப்பமாக இருந்தார். இதையடுத்து வீட்டில் எளிமையாகவும் சீரியலில் தடபுடலாகவும் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அந்த புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் வெளியாகி வைரலாகின.
ஆனால் உண்மையில் மீனா கதாபாத்திரத்தில் நடித்து வரும் ஹேமாவுக்கு சமீபத்தில் ஆண் குழந்தை பிறந்திருப்பதால் அவர் நடிப்புக்கு இடைவேளை விட்டு ஓய்வெடுத்து வந்தார். இவருக்கு பதிலாக வேறு ஒருவரை நடிக்க வைப்பதை பெரும்பாலான ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளாததால் வீட்டில் இருந்தபடியே நடித்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் தனக்கு குழந்தை பிறப்பதற்கு முன்பு செம்ம ஸ்டைலிஷ் ஆன மாடர்ன் உடைகளில் எடுத்துக்கொண்ட போட்டோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். மாடர்ன் உடையில் சும்மா அசத்தலாக இருக்கும் ஹேமாவின் போட்டோ சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. ரசிகர்கள் எங்கு தவறாக புரிந்து கொள்வார்களோ என்பதற்காகவே இது அனைத்தும் தனது பழைய புகைப்படங்கள் என்றும் விரைவில் புதிய போட்டோக்களை வெளியிடுகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். என்னம்மா உன்னை ஒரு கூட்டமே காணவில்லை என தேடிக்கொண்டிருக்கிறது, நீ இங்க வந்து போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்க, சீக்கிரம் சீரியலுக்கு வாமா என ரசிகர்கள் கமெண்ட் செய்துள்ளனர். இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.